ஆறு எட்டு கோடியும் வழங்கப்பட்டிருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்திற்கு ஒரு மாநகராட்சிக்கு நானூத்தி ஏழு கோடி எண்பத்தி ரெண்டு லட்சமும், நகராட்சி நாலுக்கு முன்னூத்தி நாலு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சமும், பேரூராட்சிக்கு பத்தொன்பது பேரூராட்சிக்கு நானூத்தி பதினெட்டு கோடியே தொண்ணூத்தி அஞ்சு லட்சமும் ஆக ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டத்திற்கு ஒரு மாநகராட்சிக்கு மட்டும் நானூத்தி எண்பத்தி ஒரு புள்ளி அஞ்சு மூணு கோடியும், நகராட்சி நாலுக்கு இருநூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி மூணு ரெண்டு கோடியும், பேரூராட்சி நாற்பத்தி ரெண்டுக்கு அறுநூத்தி ஒன்பது கோடி எட்டு சைபர் கோடியும் ஆக ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி அறுபத்தஞ்சு லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்ட மாநகராட்சி ஒன்றுக்கு ஆயிரத்தி நூத்தி பதினாறு கோடியே தொண்ணூத்தி ஒரு லட்சமும், நகராட்சி ஆறுக்கு முன்னூத்தி முப்பத்தி ஆறு கோடி இருபத்தி எட்டு லட்சமும், பேரூராட்சி பதினஞ்சுக்கு இருநூத்தி எண்பத்தி கோடி இருநூத்தி எண்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு ஆறு கோடியும் வழங்கப்பட்டிருக்கிறது. Coimbatore மாவட்டம் ஒரு மாநகராட்சிக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு ஆறு கோடியும், நகராட்சி ஏழுக்கு நானூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி மூணு எட்டு நானூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி நானூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளி மூணு எட்டு கோடியும், பேரூராட்சி முப்பத்தி மூணுக்கு அறுநூத்தி அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது சைபர் கோடியும் ஆக ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி வழங்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி மாவட்டம் நாலு நகராட்சிகளுக்கு இருநூத்தி எழுபத்தி நாலு புள்ளி ரெண்டு சைபர் கோடியும், பேரூராட்சி பதினொன்னுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி பதினஞ்சு லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த ஆண்டு நீங்கள் குறிப்பிட்டிருக்கிற கேட்டிருக்கிற பணிகளை எந்த அளவுக்கு நாங்கள் தலைவரிடம் சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட நகராட்சி பகுதியில் அதிகமான மக்கள் குடியேறி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுக்கப்படியே நாற்பத்தி எட்டு சதவீதம் பேரும் இன்றைக்கு அதுக்கப்புறம் இருபது வருடத்தில் பதினஞ்சு வருடத்தில் அறுபது சதவீத மக்கள் நகர்ப்புற பகுதியில் வசிக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான பணிகளை செய்து தர வேண்டும், அதற்கான நிதியை தர வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சரிடம் கேட்டிருக்கிறோம். எனவே அந்த பணிகளுக்கெல்லாம் இது என்ன பணிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை எவ்வளவு விரைவாக முடிக்க வேண்டும். இப்போது நீங்கள் சட்டமன்ற கூடி நாங்கள் பணி ஒதுக்கி தந்து அது அரசாணையாக வெளியிட்டு டெண்டர் விட்டு வருகிற போது ஆறு மாத காலம் ஆகிவிடும். இப்போது உங்களிடம் கேட்டு நீங்கள் இருக்கிற அதிகாரிகள் எந்த பணி என்று நீங்கள் டிபிஆர் விரிவான திட்டறிக்கை தயாரிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக அரசாணை வெளியிடப்பட்ட உடனேயே மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த டெண்டர் விடப்பட்டு வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு வரி விதிப்பிலே மாண்பு முதலமைச்சர் அவர் சொல்லியிருக்கிற அந்த அறிவுரையும், குப்பை வரிகள் வசூலிக்கப்படுகிற போது அதுக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்கிற அறிவுரைகளை ஏற்று மக்கள் பாதிக்கப்படாத அளவிற்கு எவ்வளவு மக்களுக்கு நன்மை செய்கிற வகையிலே அந்த பணிகளை அதிகாரிகள் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, பேரூராட்சியால் நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறீர்கள். மா பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நிறைய பேர் இந்த நாய்களை பற்றி தான் இது பாதிக்கப்படுவதை பற்றி பேசியிருக்கிறார்கள். எனவே அதை பற்றியெல்லாம் கலந்து பேசி அங்கங்கு இந்த இந்த பிரச்சனைகளை தீர்வதற்கு முதலமைச்சரோடு கலந்து பேசி நல்ல ஒரு முடிவை எடுக்கலாம் என்று சொல்லி வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் துறையின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அனைவருக்கும் உணவு உணவு தயாரிக்கப்பட்டு வைத்திருக்கிறார். அனைவரும் எங்கள் அனைவரும் உணவருந்தி செந்தில் பாலாஜிக்கும் இந்த துறைக்கும் எங்களுக்கு பெருமைப்படுத்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு இந்த கூட்டம் இந்த அளவிலே நிறைவடைந்தது என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் உட்பட அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், அதே போன்று உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த மேயர், நகர்மன்ற தலைவர், பேரூராட்சி அமைப்பைச் சேர்ந்த தலைவர், செயல் அலுவலர், மாநகராட்சி நகராட்சி ஆணையர், கூடுதல் தலைமைச் செயலாளர் உட்பட முதன்மை செயலாளர் ஆகிய அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் நகராட்சி நிர்வாகத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் ஆடியோ ரெக்கார்டு ஆடியோ எல்லாத்துக்கும் ஆடியோ ரெக்கார்டு. நிறைய பேர்.
சொல்லுங்க சார், சொல்லவா?
நான் கேட்கலாமா?
கேக்குறீங்க, கேளுங்க.
ஆனா சொத்து வரி சொத்து வரி உயர்வு, சொத்து வரிக்கு வந்து ஒரு சதவீதம் அபராதம் விதிக்கிறீங்கன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க கவுன்சிலர் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. சொத்து வரியை கம்மி பண்ணுவீங்களா, இல்ல வரியை வந்து ரத்து பண்றது, அபராதத்தை ரத்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் ஏற்கனவே நான் தலைவர்களுக்கெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ட்ரோன் சர்வே என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறுத்த சொல்லி சொல்லிவிட்டார்கள். இந்த சொத்து வரி அபராத வரி என்று சொல்வது காரணம் என்னவென்றால், குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாக செலுத்திவிட்டால் அதுக்கு ஒரு சதவீதம் கூடுதல் குறைத்துக் கொள்கிறோம், சொத்து வரியிலிருந்து குறைத்துக் கொள்கிறோம். குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆன பிறகு கட்டினால் அதுக்காக அபராதம் விதித்து வந்தது. இப்போது மாண்பு முதலமைச்சர் அதெல்லாம் நிறுத்த சொல்லிவிட்டார். எந்த இடத்துல நிறுத்த வந்து அந்த வரி மட்டும்தான் வசூல் செய்வோம். இதான் வேற ஒன்று.
அது எப்ப அமலுக்கு வரும் சார்?
இப்போ உடனே வரும், உடனே இல்ல ட்ரோன் சர்வே மாண்பு முதலமைச்சர் நிறுத்த சொல்லிட்டார்.
இல்ல சார், ஏற்கனவே எடுத்த ட்ரோன் சர்வேவும் நிப்பாட்டப்படுமா?
அது ஏற்கனவே நான் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. வரி கூடு கூடுதலாக போடப்பட்டதெல்லாம் நீ அதெல்லாம் ஒன்றும் போடல. ஏ ஏற்கனவே ஒவ்வொரு ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவித்தது போல சட்டமன்றத்தில் அறிவித்தது போல ஆறு சதவீத வரி தான் அது. அதுவும் அந்த ஆறு சதவீத வரி எப்படி என்றால், அதிகமான மழை பெ மழை பெய்து பாதிக்கப்பட்டாலும் வறட்சி ஏற்பட்டாலும் அதை கூட நிறுத்தி வைத்திருக்கிறோம். அதில் ஒன்று கூடுதல் இல்லை, அந்த ஆறு சதவீதம் மட்டும்தான் உயர்த்தப்பட்டிருக்கிறது.
அப்புறம்
வெள்ளலூர் பேருந்து கட்டடம் வந்து இப்ப என்ன நிலைமையில இருக்கு சார்?
வெள்ள வெள்ளலூர் வந்து ஏற்கனவே பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது.
வெள்ளலூர்
அதனுடைய சாலைகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. திருச்சியிலிருந்து வருகிற சாலையும் கோவை வந்து இணைக்கிற சாலைகளும் சாலைகளை விரிவுபடுத்தினால்தான் அந்த பணியை செய்ய முடியும். அதற்கிடையிலே இவ்வளவு தூரம் பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அது வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்து செய்ய முடியுமா என்பதை யோசனை செய்திருக்கிறோம். மாண்பு பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை என்ன செய்யலாம் என்று கருதி உடனடியாக செய்வதற்கு ஏற்பாடு செய்யும்.
பேருந்து நிலையம் தான் வருதா சார் அங்க?
சார், இன்னொரு லொகேஷன்ஸ் எதுவும் ஐடென்டிஃபை பண்ணி
இல்லை, அவர் பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை எப்படி சாலைகள் விரிவுபடுத்தக்கூடிய பணம் ஒதுக்கப்படும், சாலைகளை விரிவுபடுத்துவது பணம் ஒதுக்கினால் உடனடியாக பேருந்து நிலையமே கொண்டு வரலாம். அது இல்லாமல் இங்கே எல்லாம் கோவையில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் மற்றவர்கள்லாம் சொன்ன இன்னொரு புறநகர் பேருந்து நிலையம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதுக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டால் அதையும் பார்ப்போம்.
அதே போல கவுண்டம்பாளையம் பேருந்து நிலையத்துல வந்து பயன்பாடு இல்லாம இருக்குது சார். ஒரு சில வண்டி வாகனங்கள் தான் வருது அதுல.
பாப்பா பேசிடுறேன், பார்க்குறேன் என்னன்னு பார்க்குறேன்.
சார் சார் government சைடுல ரோடுக்கு நிறைய நிதி ஒதுக்குறீங்க.
sir, integrated bus stand.
அந்த ரோடு வந்து குவாலிட்டி இல்லாம இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு கோயம்புத்தூர்ல கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள இருக்கு.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க ஒரு குறிப்பிட்ட ஏதாவது சொன்னீங்கன்னா பார்க்குறேன் போய்.
இல்ல இல்ல சூரியஸ்ல இருந்து ரோடு வந்து குழாய் தோண்டினதுக்கு அப்புறம்
இல்ல இல்ல அது அதுதான் இப்போது குறிக்கப்பட்ட சுய திட்டம் வந்து வருகிற எட்டாவது மாதத்துக்கு முடிக்கிறோம்னா அவங்களுக்கு இருக்கு. இந்த மார்ச் இந்த ஜனவரியில முடிக்கணும் அவங்களுக்கு. அவங்களுக்கு கான்ட்ராக்ட் பீரியட் அவங்க ஆனால் தாமதப்படுத்திட்டாங்க. காரணம் என்னன்னா நெடுஞ்சாலைத்துறையில் அனுமதி வாங்குறது, நேஷனல் தேசிய நெடுஞ்சாலை அனுமதி வாங்குறதுல சாலையில் தோண்டுவதில் தாமதம் ஏற்பட்டு விட்டது. அதனால் ஒரு நாலஞ்சு மாதம் கூட போயிருக்கு. ஏற்கனவே எவ்வளவு தூரம் பொறுப்பு அமைச்சர்னு சொன்னாரு, நீங்க ரோடு போடுறீங்க பின்னாலே தோண்டிட்டு வராங்கன்னு. விரைவாக அவங்கள முடிச்சு எல்லா சாலையிலையும் போட்டுருவோம். அதான்.
அப்ப CM வந்து CM வந்து ஒரு அஞ்சு திட்டச்சாலையை வந்து தொடங்கி வச்சுட்டு போனாங்க.
Sir sir
நம்ம கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுமே ஒரு திட்டம் தொடங்கிட்டு அந்த அஞ்சு திட்டச்சாலை இது வரைக்கும் தொடங்கவே இல்லை, நிதியும் ஒதுக்காம நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் ஏங்க என்னன்னு பாருங்க, அது என்ன சொல்றீங்க
இல்ல சார், நான் பார்த்து செக் பண்றேன்.
sir wellness centres
நீ உடனே பார்த்து.
இல்ல திட்டச்சாலைகள் ஐந்து திட்டச்சாலை
வந்து பில்ட் பண்ணி ஓபன் பண்ணாம இருக்கு. ஸோ அதுல wellness centres, health and wellness centres.
எது இல்ல என்ன என்ன இப்ப டாக்டர்ஸ் எடுக்க போறாங்க.
சுகாதார நல மையங்கள்
அடுத்த மாசம் அடுத்த மாசம் திறப்பாங்க.
எம்ஆர்பியில டாக்டர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, திறக்கிறாங்க எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு போட போறாங்க.
So next month அதெல்லாமே ஃபங்க்ஷன்.
இருங்க, ஆறு திட்டசாலைகள் கமிஷனர் கமிஷனர் கலெக்டர் என்னன்னு கொஞ்சம் பார்த்துட்டு அங்க முதலமைச்சர் அறிவித்ததான் அது என்ன விஷயம் ஏது என்னன்ட்டு.
இல்ல முதலமைச்சர் அடிக்கல் நாட்டிருக்காரு
ஹெல்த் அண்ட் வெல்னஸ் டாக்டர் டாக்டர் வந்து ஹெல்த்
ஹெல்த் அண்ட் சென்டர்ல எம்ஆர்பியில எடுத்து கொடுக்குறாங்க. இப்ப அவர் நாலு திட்டசாலைகள் முதலமைச்சர்
ஸ்கீம் ரோடுங்க அது, ஸ்கீம் ரோடு.
ஸ்கீம் ரோடுக்கு நம்மள எஸ்டிமேட் அனுப்பியிருக்கோம் சார். ஐஎன்டி ஃபண்ட்லேருந்து வரணும் சார்.
ஐஏடி பண்ணிட்டுனா அமைச்சர் தான் தரணும்
இல்ல சார், அது அதான் சார் ஸ்கீம் ரோடுன்னு சொல்றது சார். நம்ம வந்து இப்போ இது லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டில இருந்து வாங்கி எக்ஸ்ட்ராவா போடக்கூடிய ரோடு சார்.
சார்.
அது லேண்ட் அக்விசிஷன் பண்ணி பண்ணிடுவாங்க.
இல்ல சிஎம் அறிவிச்சதுனால சார் நான் பாத்துறேன் சார்.
அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
சிஎம்
அதுக்கான வேலை
சார், அதே
அறிவிச்சது
நடந்துட்டு இருக்கு சார்.
சார். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள்ல பதினாலு உள்ளாட்சி அமைப்புகளை இணைக்கிறதா சொல்லி ஜீவோ போட்டிருக்கோம்.
போல பாதாள சாக்கடை திட்டத்துல
அந்த உள்ளாட்சி அமைப்புகள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம்.
நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க தான் ஒரு இடத்துல இந்த திட்டம் நிறைவேற்றல, குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லை, போது வரல, மேல வந்து விவசாயிகளுமே அற்ற பணிகள் மொத்தமும் கட்டடமான பகுதிகளை தான் மொத்தம் எழுநூத்தி தொண்ணூத்தோரு ஊராட்சிகள் கேட்டால் அந்த நானூத்தி தொண்ணூறு பேரூராட்சிகளை அதிகாரிகள் இருந்து ஊராட்சிகளை அந்த இதில் நினைச்சிருக்காங்க. அது கூட நூத்தி பத்து நாள் டைம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இணைக்கக்கூடாதுன்னா கலெக்டர் ரிப்போர்ட் கொடுத்தா அதை பத்தி மறு ஆய்வு செய்வாங்க. அதுல என்ன இருக்கு
இல்ல அந்த ஏரியா மக்கள் வந்து மாநகராட்சியில இணைஞ்சா சொத்து வரி ஒசந்துரும் பயப்படுறாங்க.
சார்? அவங்க அதெல்லாம் ஒண்ணு மாநகராட்சி நீங்க பக்கத்துல எல்லா வசதியும் உள்ள மக்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்க. அந்த இடத்துல எந்த வசதி இல்லாம இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா வசதியும் இப்ப அருகில் இருக்கிற கிடைக்க வேணுங்கிறதுக்காக செஞ்சா அப்செக்ஷன் கொடுத்தா அதை பத்தி முதலமைச்சர் முடிவெடுக்க போறாங்க. அதுல என்ன இருக்கு?
அதே சார் பாதாள சாக்கடை திட்டத்துல
கோவை மாநகராட்சியில
கிடங்குல பல்வேறு பிரச்சனைகள் இருக்குங்க சார். அந்த பகுதி மக்கள் கிரவுண்ட் வாட்டர் லெவல் ரொம்ப மோசமா இருக்கு. கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
இப்ப புதுசா இந்த ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த குப்பை இங்க கோவை மாநகராட்சியும் மதுரை மாநகராட்சியும் இரண்டு இடங்களிலும் குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிற ஒரு தொழிற்சாலை தொடங்க இருக்கிறோம். இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதுக்கான திட்ட விரிவுகள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கோவையில் மட்டும் இல்லை, அருகில் இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுகிற பணியை இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனை விரைவில் முடிக்கப்படும்.
சார் கோவை மாநகராட்சியில
சார், இந்த அண்ணாமலை வந்து ரொம்ப இழிவா பேசுறதை பத்தி உங்களுடைய கருத்து சார்? அண்ணாமலை வந்து
நீ ஏன்
சார் டெப்டி மேயர் மேல நிறைய புகார் வந்துகிட்டே இருக்கு. அவரை மாத்துற மாதிரி ஐடியா இருக்கா?
அண்ணாமலை ஏங்க நான் ஏற்கனவே
ஐயா, இந்த மும்மொழி கொள்கை
இரு இரு இருங்க வரேன். ஏற்கனவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் என்னைக்கு எங்க தலைவரையோ இந்த ஆட்சியை பத்தியோ நல்லது சொல்லியிருக்காரு. அவர் எப்பவுமே அதுக்கு வந்து ரொம்ப மோசமா தான் சார்.
மிகவும் தாழ்ந்த கருத்தை வந்து
நான் சொல்றேங்க, அவர் எப்பவுமே அவருடைய தகுதியை மீறி கீழே இறங்குறாரு. இதை வந்து அதாவது அது அது அவருக்கும் அழகு இல்லை. அவர் எதுக்கு இந்த ஆட்சிக்கு நல்லது சொன்னதில்லை, நல்லதும் சொன்னதில்லை, பாராட்டினதும் இல்லை, திட்டிக்கிட்டு தான் இருக்காரு. அது போல திட்டுறாரு. ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். நாங்கள் தான் தொடர்ந்து பதினாலு தேர்தலிலும் நம்முடைய முதலமைச்சர் தான் வெற்றி பெற்று வருகிறார். வருகிற தேர்தலிலும் முதலமைச்சர் வெற்றி பெறுவார், மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.
அதே போல மும்மொழி கொள்கை மும்மொழி
கேக்குறீங்க, கேளுங்க.
ஆனா சொத்து வரி சொத்து வரி உயர்வு, சொத்து வரிக்கு வந்து ஒரு சதவீதம் அபராதம் விதிக்கிறீங்கன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க கவுன்சிலர் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. சொத்து வரியை கம்மி பண்ணுவீங்களா, இல்ல வரியை வந்து ரத்து பண்றது, அபராதத்தை ரத்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் ஏற்கனவே நான் தலைவர்களுக்கெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ட்ரோன் சர்வே என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறுத்த சொல்லி சொல்லிவிட்டார்கள். இந்த சொத்து வரி அபராத வரி என்று சொல்வது காரணம் என்னவென்றால், குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாக செலுத்திவிட்டால் அதுக்கு ஒரு சதவீதம் கூடுதல் குறைத்துக் கொள்கிறோம், சொத்து வரியிலிருந்து குறைத்துக் கொள்கிறோம். குறிப்பிட்ட காலத்திற்குள் பிறகு கட்டினால் அதுக்காக அபராதம் விதித்து வந்தது. இப்போது மாண்பு முதலமைச்சர் அதெல்லாம் நிறுத்த சொல்லிவிட்டார். எந்த இடத்துல நிறுத்த வந்து அந்த வரி மட்டும்தான் வசூல் செய்வோம். இதான் வேற ஒன்று.
அது எப்ப அமலுக்கு வரும் சார்?
இப்பயே உடனே வரும், உடனே இல்ல ட்ரோன் சர்வே முதலமைச்சர் நிறுத்த சொல்லிட்டார்.
இல்ல சார், ஏற்கனவே எடுத்த ட்ரோன் சர்வேவும் நிப்பாட்டப்படுமா?
அது ஏற்கனவே நான் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. வரி கூடு கூடுதலாக போடப்பட்டதெல்லாம் நீ அதெல்லாம் ஒன்றும் போடல. ஏ ஏற்கனவே ஒவ்வொரு ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவித்தது போல சட்டமன்றத்தில் அறிவித்தது போல ஆறு சதவீத வரி தான் அது. அதுவும் அந்த ஆறு சதவீத வரி எப்படி என்றால், அதிகமான மழை பெ மழை பெய்து பாதிக்கப்பட்டாலும் வறட்சி ஏற்பட்டாலும் அதை கூட நிறுத்தி வைத்திருக்கிறோம். அதில் ஒன்று கூடுதல் இல்லை, அந்த ஆறு சதவீதம் மட்டும்தான் உயர்த்தப்பட்டிருக்கிறது.
வெள்ளலூர் பேருந்து கட்டடம் வந்து இப்ப என்ன நிலைமையில இருக்கு சார்?
வெள்ள வெள்ளலூர் வந்து ஏற்கனவே பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அதனுடைய சாலைகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. திருச்சியிலிருந்து வருகிற சாலையும் கோவை வந்து இணைக்கிற சாலைகளும் சாலை.
கேட்குறீங்க, கேளுங்க.
ஆனா சொத்து வரி சொத்து வரி உயர்வு, சொத்து வரிக்கு வந்து ஒரு சதவீதம் அபராதம் விதிக்கிறீங்கன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க கவுன்சிலர் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. சொத்து வரியை கம்மி பண்ணுவீங்களா, இல்ல வரியை வந்து ரத்து பண்றது, அபராதத்தை ரத்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் ஏற்கனவே நான் தலைவர்களுக்கெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ட்ரோன் சர்வே என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறுத்த சொல்லி சொல்லிவிட்டார்கள். இந்த சொத்து வரி அபராத வரி என்று சொல்வது காரணம் என்னவென்றால், குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாக செலுத்திவிட்டால் அதுக்கு ஒரு சதவீதம் கூடுதல் குறைத்துக் கொள்கிறோம், சொத்து வரியிலிருந்து குறைத்துக் கொள்கிறோம். குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆன பிறகு கட்டினால் அதுக்காக அபராதம் விதித்து வந்தது. இப்போது மாண்பு முதலமைச்சர் அதெல்லாம் நிறுத்த சொல்லிவிட்டார். எந்த இடத்துல நிறுத்த வந்து அந்த வரி மட்டும்தான் வசூல் செய்வோம். இதான் வேற ஒன்று.
அது எப்ப அமலுக்கு வரும் சார்?
இப்போ உடனே வரும், உடனே.
சார், இந்த ட்ரோன் சர்வே மூலியமா நிறைய பகுதிகள்
இல்லை, ட்ரோன் சர்வே மாண்பு முதலமைச்சர் நிறுத்த சொல்லிட்டார்.
இல்ல சார், ஏற்கனவே எடுத்த ட்ரோன் சர்வேவும் நிப்பாட்டப்படுமா?
அது ஏற்கனவே நான் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. வரி கூடு கூடுதலாக போடப்பட்டதெல்லாம் நீ அதெல்லாம் ஒன்றும் போடல. ஏ ஏற்கனவே ஒவ்வொரு ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவித்தது போல சட்டமன்றத்தில் அறிவித்தது போல ஆறு சதவீத வரி தான் அது. அதுவும் அந்த ஆறு சதவீத வரி எப்படி என்றால், அதிகமான மழை பெ மழை பெய்து பாதிக்கப்பட்டாலும் வறட்சி ஏற்பட்டாலும் அதை கூட நிறுத்தி வைத்திருக்கிறோம். அதில் ஒன்று கூடுதல் இல்லை, அந்த ஆறு சதவீதம் மட்டும்தான் உயர்த்தப்பட்டிருக்கிறது.
ஆமா,
வெள்ளலூர் பேருந்து கட்டடம் வந்து இப்ப என்ன நிலைமையில இருக்கு சார்?
வெள்ள வெள்ளலூர் வந்து ஏற்கனவே பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது.
வெள்ளலூர் ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்ட்
அதனுடைய சாலைகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. திருச்சியிலிருந்து வருகிற சாலையும் கோவை வந்து இணைக்கிற சாலைகளும் சாலைகளை விரிவுபடுத்தினால்தான் அந்த பணியை செய்ய முடியும். அதற்கிடையிலே இவ்வளவு தூரம் பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறது.
பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் ஏற்கனவே நான் தலைவர்களுக்கெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ட்ரோன் சர்வே என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறுத்த சொல்லி சொல்லிவிட்டார்கள். இந்த சொத்து வரி அபராத வரி என்று சொல்வது காரணம் என்னவென்றால், குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாக செலுத்திவிட்டால் அதுக்கு ஒரு சதவீதம் கூடுதல் குறைத்துக் கொள்கிறோம், சொத்து வரியிலிருந்து குறைத்துக் கொள்கிறோம். குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆன பிறகு கட்டினால் அதுக்காக அபராதம் விதித்து வந்தது. இப்போது மாண்பு முதலமைச்சர் அதெல்லாம் நிறுத்த சொல்லிவிட்டார். எந்த இடத்துல நிறுத்த வந்து அந்த வரி மட்டும்தான் வசூல் செய்வோம். இதான் வேற ஒன்று.
அது எப்ப அமலுக்கு வரும் சார்?
இப்போ உடனே வரும், உடனே.
சார், இந்த ட்ரோன் சர்வே மூலியமா நிறைய பகுதிகள்
இல்லை, ட்ரோன் சர்வே மாண்பு முதலமைச்சர் நிறுத்த சொல்லிட்டார்.
இல்ல சார், ஏற்கனவே எடுத்த ட்ரோன் சர்வேவும் நிப்பாட்டப்படுமா?
அது ஏற்கனவே நான் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. வரி கூடு கூடுதலாக போடப்பட்டதெல்லாம் நீ அதெல்லாம் ஒன்றும் போடல. ஏ ஏற்கனவே ஒவ்வொரு ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவித்தது போல சட்டமன்றத்தில் அறிவித்தது போல ஆறு சதவீத வரி தான் அது. அதுவும் அந்த ஆறு சதவீத வரி எப்படி என்றால், அதிகமான மழை பெ மழை பெய்து பாதிக்கப்பட்டாலும் வறட்சி ஏற்பட்டாலும் அதை கூட நிறுத்தி வைத்திருக்கிறோம். அதில் ஒன்று கூடுதல் இல்லை, அந்த ஆறு சதவீதம் மட்டும்தான் உயர்த்தப்பட்டிருக்கிறது.
ஆமா,
வெள்ளலூர் பேருந்து கட்டடம் வந்து இப்ப என்ன நிலைமையில இருக்கு சார்?
வெள்ளலூர் ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்ட்.
வெள்ள வெள்ளலூர் வந்து ஏற்கனவே பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அதனுடைய சாலைகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. திருச்சியிலிருந்து வருகிற சாலையும் கோவை வந்து இணைக்கிற சாலைகளும் சாலைகளை விரிவுபடுத்தினால்தான் அந்த பணியை செய்ய முடியும். அதற்கிடையிலே இவ்வளவு தூரம் பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அது வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்து செய்ய முடியுமா என்பதை யோசனை செய்திருக்கிறோம். மாண்பு பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை என்ன செய்யலாம் என்று கருதி உடனடியாக செய்வதற்கு ஏற்பாடு.
ஆனா பேருந்து நிலையம் தான் வருது.
Sir, இன்னும் Locations எதுவும் ஐடென்டிஃபை பண்ணி
இல்ல, அவர் பொறுப்பு அமைச்சரோட பேசி அதை எப்படி சாலைகள் விரிவுபடுத்தக்கூடிய பணம் ஒதுக்கப்படும். சாலைகளை விரிவுபடுத்துவது பணம் ஒதுக்கினால் உடனடியாக பேருந்து நிலையமே கொண்டு வரலாம். அது இல்லாமல் இங்க எல்லாம் கோவையில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் மற்றவர்கள்லாம் சொன்ன இன்னொரு புறநகர் பேருந்து நிலையம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதுக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டால் அதையும் பார்ப்போம்.
அதே போல கவுண்டம்பாளையம் பேருந்து நிலையத்துல வந்து பயன்பாடே இல்லாம இருக்குது சார். ஒரு சில வண்டி வாகனங்கள் தான் வருது அதுல.
பாப்பா பேசிடு பாக்குறேன் என்னன்னு பாக்குறேன்.
சார் சார் government சார்ல ரோடுக்கு நிறைய நிதி ஒதுக்குறீங்க.
sir, integrated bus stand.
அந்த ரோடு வந்து குவாலிட்டி இல்லாம இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு கோயம்புத்தூர்ல கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள இருக்கு.
அண்ணா யூனிவர்சிட்டி முதலமைச்சர்
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க ஒரு குறிப்பிட்ட ஏதாவது சொன்னீங்கன்னா பாக்குறேன் போய்.
இல்ல இல்ல சூரியஸ்ல இருந்து ரோடு வந்து குழாய் தோண்டினதுக்கு அப்புறம்
இல்ல இல்ல அது அதுதான் இப்போது குறிக்கப்பட்ட சுயஸ் திட்டம் வந்து வருகிற எட்டாவது மாதத்துக்கு முடிக்கணும்னா அவங்களுக்கு இருக்கு. இந்த மார்ச் இந்த ஜனவரியில முடிக்கணும் அவங்களுக்கு. அவங்களுக்கு கான்ட்ராக்ட் பீரியட் அவங்க ஆனால் தாமதப்படுத்திட்டாங்க. காரணம் என்னன்னா நெடுஞ்சாலைத்துறையில் அனுமதி வாங்குறது, நேஷனல் தேசிய நெடுஞ்சாலை அனுமதி வாங்குறதுல சாலையில தோண்டுவதில் தாமதம் ஏற்பட்டு விட்டது. அதனால் ஒரு நாலஞ்சு மாதம் கூட போயிருக்கு. ஏற்கனவே எவ்வளவு தூரம் பொறுப்பு அமைச்சர் சொன்னாரு, நீங்க ரோடு போடுறீங்க பின்னாலே தோண்டிட்டு வராங்கன்னு. விரைவாக அவங்கள முடிச்சு எல்லா சாலையிலையும் போட்டுருவோம். அதான்.
அப்ப CM வந்து CM வந்து ஒரு அஞ்சு திட்டச்சாலையை வந்து தொடங்கி வச்சுட்டு போனாங்க.
Sir sir
நம்ம கவர்மெண்ட் ஃபார்ம் ஆன உடனே ஒரு திட்டம் தொடங்கிட்டு அந்த அஞ்சு திட்டச்சாலை இது வரைக்கும் தொடங்கவே இல்லை. நிதியும் ஒதுக்காம நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் ஏங்க என்னன்னு பாருங்க, அது என்ன சொல்லுங்க,
இல்ல சார், நம்ம செக் பண்றேன்.
sir அதே போல
நீ உடனே பார்த்து
இல்ல திட்டச்சாலைகள் ஐந்து திட்டச்சாலை
வெல்னஸ் சென்டர்ஸ் வந்து பில்ட் பண்ணி ஓபன் பண்ணாம இருக்கு. ஸோ அதுல wellness centers, health and wellness centers.
எது இல்ல என்ன என்ன இப்ப டாக்டர்ஸ் எடுக்க போறாங்க.
சுகாதார நல மையங்கள்.
அடுத்த மாசம் அடுத்த மாசம் திறப்பாங்க.
எம்ஆர்பியில டாக்டர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, திறக்கிறாங்க எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு போட போறாங்க.
So next month அதெல்லாமே ஃபங்க்ஷன்.
இருங்க, ஆறு திட்டசாலைகள் கமிஷனர் கமிஷனர் கலெக்டர் என்னன்னு கொஞ்சம் பார்த்துட்டு இருங்க. முதலமைச்சர் அறிவித்ததான் அது என்ன விஷயம், ஏது என்னன்ட்டு.
இல்ல முதலமைச்சர் அடிக்கல் நாட்டிருக்காங்க
Health and wellness doctor doctor வந்து எடுத்து
ஹெல்த் அண்ட் சென்டர்ல எம்ஆர்பியில எடுத்து கொடுக்குறாங்க.
எடுத்து கொடுக்குற
இப்ப அவர் நாலு திட்ட சாலைகள் முதலமைச்சர்
ஸ்கீம் ரோடுங்க, அது ஸ்கீம் ரோடு.
ஸ்கீம் ரோடுக்கு நம்மளை எஸ்டிமேட் அனுப்பியிருக்கோம் சார். ஐஎன்டிஎஃப் ஃபண்ட்லேருந்து வரணும் சார்.
ஐஏடி பண்ணிட்டுனா அமைச்சர் தான் தரணும்
இல்ல சார், அது என்ன சார் ஸ்கீம் ரோடுன்னு சொல்றது சார், நம்ம வந்து இப்போ இது லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டில இருந்து வாங்கி எக்ஸ்ட்ராவா போடக்கூடிய ரோடு சார்.
சார்.
அது லேண்ட் அக்விசிஷன் பண்ணி பண்ணிடுவாங்க.
இல்ல சிஎம் அறிவிச்சதுனால சார் நான் பாத்துறேன் சார்.
அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான வேலை நடந்துட்டு
சிஎம்
சார், அதே
இருக்கு சார்.
சார். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள்ல பதினாலு உள்ளாட்சி அமைப்புகளை இணைக்கிறதா சொல்லி ஜீவோ போட்டிருக்கோம்.
போல பாதாள சாக்கடை திட்டத்துல
அந்த உள்ளாட்சி அமைப்புகள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம்
நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க தான் ஒரு இடத்துல இந்த திட்டம் நிறைவேற்றல, குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லை, போது வரல. மேல வந்து விவசாயிகளுமே அற்ற பணிகள் மொத்தமும் கட்டடமான பகுதிகளை தான் மொத்தம் எழுநூத்தி தொண்ணூத்தோரு ஊராட்சிகள் கேட்டால் அந்த நானூத்தி தொண்ணூறு பேரூராட்சிகளை அதிகாரிகள் இருந்து ஊராட்சிகளை அந்த இதுல நினைச்சிருக்காங்க. அது கூட நூத்தி பத்து நாள் டைம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இணைக்கக்கூடாதுன்னா கலெக்டர் இந்த ரிப்போர்ட் கொடுத்தா அதை பத்தி மறு ஆய்வு செய்வாங்க. அது என்ன இருக்கு
இல்ல அந்த ஏரியா மக்கள் வந்து மாநகராட்சியோட இணைஞ்சா சொத்து வரி ஒசந்துரும் பயப்படுறாங்க.
சார்? அவங்க அதெல்லாம் ஒண்ணு இருக்கு. மாநகராட்சி நீங்க பக்கத்துல எல்லா வசதியும் உள்ள மக்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்க. அந்த இடத்துல எந்த வசதியும் இல்லாம இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா வசதியும் இப்ப அருகில் இருக்கிற கிடைக்க வேணுங்கிறதுக்காக செஞ்ச அப்செக்ஷன் கொடுத்தா அதை பத்தி முதலமைச்சர் முடிவெடுக்க போறாங்க. அதுல என்ன இருக்கு?
அதே சார், பாதாள
குப்பை கிடங்குல பல்வேறு பிரச்சனைகள் இருக்குங்க சார். அந்த பகுதி மக்கள் கிரவுண்ட் வாட்டர் லெவல் ரொம்ப மோசமா இருக்கு. கலெக்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
இப்ப புதுசா இந்த ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த குப்பை இங்க கோவை மாநகராட்சியும் மதுரை மாநகராட்சியும் இரண்டு இடங்களிலும் குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிற ஒரு தொழிற்சாலை தொடங்க இருக்கிறோம். இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதுக்கான திட்ட விரிவுகள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கோவையில் மட்டும் இல்லை, அருகில் இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுகிற பணியை இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனை விரைவில் முடிக்கப்படும்.
சார், கோவை மாநகராட்சியில
சார், இந்த அண்ணாமலை வந்து ரொம்ப இழிவா பேசுறதை பத்தி உங்களுடைய கருத்து சார்? அண்ணாமலை வந்து
நீ ஏன்
சார் டெப்டி மேயர் மேல நிறைய புகார் வந்துகிட்டே இருக்கு. அவர் மாத்துற மாதிரி ஐடியா இருக்கா?
அண்ணாமலை ஏங்க நான் ஏற்கனவே
ஐயா, இந்த மும்மொழி கொள்கை
இருங்க ஏற்கனவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவர் என்னைக்கு எங்க தலைவரையோ இந்த ஆட்சியை பத்தியோ நல்லது சொல்லியிருக்காரு? அவர் எப்பவுமே அதுக்கு வந்து ரொம்ப மோசமா தான் சார். நான் சொல்றேங்க, அவர் எப்பவுமே அவருடைய தகுதியை மீறி கீழே இறங்குறாரு. இதை வந்து அதாவது அது அது அவருக்கும் அழகில்லை. அவர் எதுக்கு இந்த ஆட்சிக்கு நல்லது சொன்னதில்லை, நல்லதும் சொன்னதில்லை, பாராட்டினதும் இல்லை, திட்டிக்கிட்டு தான் இருக்காரு. அது போல திட்டுறாரு. ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். நாங்கள் தான் தொடர்ந்து பதினாலு தேர்தலிலும் நம்முடைய முதலமைச்சர் தான் வெற்றி பெற்று வருகிறார். வருகிற தேர்தலிலும் முதலமைச்சர் வெற்றி பெறுவார், மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.
அதே போல மும்மொழி கொள்கை மும்மொழி.
மத்திய அரசு, மத்திய அமைச்சர்கள் மிரட்டுற அளவுக்கு இன்னைக்கு மாநில அரசு.